காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி இருபத்தி மூன்று. நிகர விளைவு. ஆக கூடி பலவிதமான ஆச்சார சீர்திருத்தங்களை பற்றி சுருக்கமாக பார்த்தோமேயானால், பழைய ஒழுக்கத்தையும் காரியங்களையும் எடுத்துவிட்டு புதியதை வைத்தால் பழசை மீறிய பழக்கத்தில் புதிசையும் மீறி கட்டுப்பாடில்லாமல் போகிறார்கள். இவர்கள் காரியம் பண்ணுவதெல்லாம் சுயலாபம் தான் என்கிறதை வளர்த்து கொள்வது என்பதற்காகத்தான் ஆகிறது. ஆச்சாரங்கள் கடுமையாக இருக்கிறதென்று இளக்கி ஃபேஷன் பண்ணினால் பலனும் இளகி ஓடியே விடுகிறது. சித்த சுத்தி ஏற்பட மாட்டேன் என்கிறது. காரியத்தில் ஒன்றும் இல்லை. வேதாந்தா என்றால் வெறும் சோம்பேறியாக போகிறான். அப்போது மனஸ் சுத்தமாகாமல் போகிறது என்பது மட்டுமின்றி இருக்கிற சுத்தமும் போய் அழுக்கை சேர்த்து கொள்கிறது. ஆச்சாரம் இல்லாமல் இருக்கிற அனாச்சாரம், ஆச்சார கட்டுப்பாடு போனதால் கண்டதை தின்பது, குடிப்பது, கலகம் செய்வது, இன்னும் மகா பாபங்களை பண்ணுவது என்கிற துராச்சாரம், உள்ளொன்றும் புறமொன்றுமாக ஹிப்பாக்ரசி செய்யும் மித்யாச்சாரம் என்பவைதான் மொத்தத்தில் விருத்தியாகின்றன.